ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. காலையில் தூங்கி எழுந்ததும் இன்றைக்கி என்னெல்லாம் வேலை இருக்குது, அதில் எவ்வளோ முடிக்கணும் அப்படின்ற யோசனைக்கு அப்புறம் உங்களுக்கு அன்றைக்கி கட்ட வேண்டிய வட்டி, அதாவது இன்ட்ரெஸ்ட், பேங்க் லோன், EMI அப்படின்னு லைனாக க்யூ ஃபார்ம் பண்ணிவிட்டு கண்ணுக்கு முன்னாடி வந்து வந்து போகும். அந்த வட்டி கட்ட பணம் இல்லைன்னா நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். எந்த ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்குறது அப்படின்னு மொபைலில் இருக்க கான்டாக்ட் லிஸ்ட்டை ஸ்க்ரால் பண்ணுறது, இல்லைன்னா வீட்டில் இருக்க நகையை அடகு வைக்கலாமா, அடகு வச்சா அடுத்த மாதம் அதுக்கு வட்டி தனியாக கட்டணுமே, இல்லைன்னா நகை விற்றுடலாமா அப்படின்னு ஒன்று ரெண்டு யோசனையில் பல யோசனைகளை யோசித்து மண்டையே வெடிச்சிடும் போல். அந்த அளவுக்கான மன அழுத்தத்திலையும் மன வேதனையிலையும் இன்றைக்கி 90% மக்கள் கடனோட வாழ்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பாதையில் போக வேண்டாம் அப்படின்னு தோணுதா? அப்போது இந்த 8 காரியத்தை உங்கள் லைஃப்பில் ஒரு முறை மட்டும் பண்ணுங்க. கடனில்லா வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போல் பணம் சம்பந்தமான பல டிப்ஸ் அண்டு ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tip number 1, create a road map. இப்போது நீங்கள் வீக்கெண்டு எப்படி பிளான் பண்ணுறீங்க? இந்த டைம்குள்ளே வீட்டில் இருந்து போனால் தான் இங்கே கூட்டம் இருக்காது, அந்த பிளேஸில் தான் சாப்பிட்ணும், இங்கே தான் ஷாப்பிங் பண்ணணும், ரிட்டன் வீட்டுக்கு இந்த டைம்குள்ளே வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறீங்க இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் கிட்டே இருக்க எல்லா கடனையும் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போடுங்க. அப்போ தான் உங்கள் கடனோட அளவு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். பர்சனல் லோன் எத்தனை எடுத்திருக்கீங்க, அதுக்கான பர்சன்டேஜ், ஹோம் லோன் எத்தனை மாதம் கட்டியிருக்கீங்க, பேலன்ஸ் எத்தனை மாதம் இன்னும் இருக்குது. உங்களுக்கு மொபைல் அந்த ஹிஸ்ட்ரி இருந்தாலும் ப்ளீஸ் ஒரு நோட்டில் எழுதி உங்கள் கண்ணால் பாருங்கள். இதில் ஒரு சைக்காலஜி இருக்குது. அண்ட் கார் லோன் இப்படின்னு பல பேரில் பல கடன் இருக்கும் இல்லையா? அதை ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போட்டு கேட்டகரைஸாக பிரிங்க. அதில் சில மாதத்தில் முடிய போகிற லோனை ஃபஸ்ட்டு எழுதி, சில வருஷத்தில் தான் கட்டி முடிக்க முடியும் அப்படின்ற லோனை லாஸ்ட்டாக எழுதுங்க. அண்ட் அதில் ஒரு எக்ஸ்ட்ரா செலவை ஆட் பண்ணிக்கோங்க, அதாவது எமர்ஜென்சி அமௌண்ட்டு. அது எவ்வளோ இருக்கணும்னா உங்கள் ஒரு மாத சம்பளமாக இருக்கணும். என்ன கீர்த்தனா, ஒரு மாத சம்பளத்தை நான் எமர்ஜென்சி அமௌண்ட்டுன்னு எடுத்து வச்சுட்டா அந்த மாதத்தை நான் எப்படி ஓட்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. அதாவது உங்கள் மந்த்லி கமிட்மெண்ட் போக இருக்க ஃபுல் அமௌண்ட்டையும் 2 to 3 month நான் சேவ் பண்ணி வச்சாதான் என்னோடய 1 மந்த் சேலரிக்கு ஈக்குவல் ஆகும்னா, அதை உங்கள் மனசை கல்லாக்கிக்கிட்டு உங்கள் என்ஜாய்மெண்ட் செலவை தவிர்த்துட்டு நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தின் பேரில் தான் இருக்கீங்க.
இது உங்களுக்கு நான் ஒரு சஜஷனாக சொல்லலை, you must do it. ஏன்னா இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டு தான் உங்களை மேலும் கடனாளியாக ஆக்காமல் இருக்க வைக்க போகிற லைஃப் ஜாக்கெட்டு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, திடீர்னு வரக்கூடிய ட்ராவல், கார் மெயின்டெனன்ஸ், வீட்டில் இருக்க எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட் ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரி செலவுகள் வந்தால் கடன் வாங்கி செய்யாமல் இந்த லைஃப் ஜாக்கெட்டை வச்சு, அதாவது எமர்ஜென்சி அமௌண்ட்டை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம். அண்ட் இதில் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. குறைஞ்ச அந்த அமௌண்ட்டை திரும்பவும் டேலி பண்ணணும் அடுத்து வரக்கூடிய உங்கள் மாத சம்பளத்தை வச்சு. Tip number 2, take decision. இப்போது உங்கள் கடனோட அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்ற கிளாரிட்டி உங்களுக்கு வந்திருக்கும். அதில் எந்த கடன் ரொம்ப கம்மியாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு அடைங்க. என்ன கீர்த்தனா இப்படி சொல்கிற? பெரிய கடன் தான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த பெரிய தொகை எப்படி சேர்க்கறது அப்படின்னு நீ என்னென்னா இப்படி சொல்கிற அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நான் ஏன் ஃபஸ்ட்டு சின்ன கடனை முடிங்கன்னு சொல்கிறேன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? உங்களுக்கு பர்சனல் லோன் 2 இருக்குது அண்ட் ஹோம் லோன் 1 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. First personal loan EMI 4,000 rupees, second personal loan EMI 7,000 rupees, home loan EMI 25,000. First personal லோனில் நீங்கள் இன்னும் டோட்டலாக கட்டி முடிக்க வேண்டிய அமௌண்ட்டு 30,000 இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அண்ட் செகண்ட் பர்சனல் லோன் கட்டி முடிக்க வேண்டிய அமௌண்ட் 70,000 இருக்குது. அண்ட் ஹோம் லோன் முடிக்க 13 lakhs தேவைப்படுது. இதில் உங்களால் சின்ன அமௌண்ட் இருக்க லோனை கட்டி முடிக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் முதல்ல உங்களுக்கு ஒரு ரிலீஃப் வரும், ஒரு கமிட்மெண்ட் முடிஞ்சிடுச்சின்னு. அந்த ரிலீஃபை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தான் தெரியும் அதில் எந்த அளவு சந்தோஷம் இருக்குன்னு. இப்போது உங்களுக்கு 3 லோன்லேருந்து 2 லோனாக மாறிடுச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு லோனுக்காக நீங்கள் எப்பயுமே 4,000 ரூபாய் எடுத்து வைப்பீங்க இல்லையா, அதை ஸ்டாப் பண்ணாமல் அதையுமே சேர்த்து வச்சு அடுத்த லோனுக்கான பிரின்சிபல் அமௌண்ட் கட்ட பாருங்கள். இந்த யோசனையை ஆழமாக யோசித்து ஒரு டிசிஷனை எடுங்க. தினமும் இந்த கடனை நினச்சி வருத்தப்பட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த டிசிஷனை எடுக்கிறது எவ்வளவோ மேல். இது உங்களுக்கு ஒரு வெற்றி அடைஞ்ச உணர்வை கொடுக்கும். அதோட க்ளோஸ் ஹை இன்ட்ரெஸ்ட் லோனு, உங்ககிட்ட இருக்க லோனில் எதுக்கு வட்டி அதிகமாக இருக்கோ அதையுமே மனசில் வச்சுக்கிட்டு அதிக பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்க லோனை முதல்ல முடிக்கிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸில் ஈடுபடுங்க. நீ வேற ஏன் கீர்த்தனா சோதிக்கிற? நானே காசு பத்தாமல் இருக்கிறதால தான் கடனையே வாங்குறேன், இதில் நீ வேற சேமின்னு சொல்கிறியே. அதுக்கு தான் tip number 3, find another income source. உங்கள் வருமானத்தை பெருக்குங்க.
அதுக்காக ஏதாவது part time work or part time job, freelancing இல்லை உங்ககிட்ட இருக்க திறமையை வச்சு சம்பாதிக்க வழியை தேடுங்க. எக்ஸாம்பிளாக உங்களுக்கு கராத்தே, செஸ், ட்ராயிங் இது போல் தெரிஞ்சால் அதை ஆன்லைனில் கிளாஸாக எடுங்க. ஆஃப்டர் கொரோனா ஆன்லைன் கிளாஸோட க்ரோத் நல்லா இருக்குது. And YouTube channel, Instagram, Facebook, LinkedIn, Google ads, Meta ads இந்த மாதிரி பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி உங்கள் ப்ராடக்டோ இல்லை சர்வீஸையோ கொண்டு போய் சேர்க்கலாம். 200% ஆன்லைன் ட்ரஸ்டட் கம்பெனியில் நானே ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க கான்டாக்ட் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு மெயில் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் மெயிலில் சொல்கிறேன். Tip number 4, use credit score. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நல்லா இருந்தால் குறைஞ்ச பர்சன்டேஜ் வட்டி போட்டு லோன் எடுக்க முடியும். அந்த கிரெடிட் ஸ்கோர் குறையாமல் இருக்க இஎம்ஐயை மிஸ் பண்ணாமல் கட்டிடுங்க. Credit card bill, home loan, personal loan, educational loan தவறாமல் கட்டி முடிங்க. இது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை இன்க்ரீஸ் செய்யும். உங்கள் கிரெடிட் கார்டு லிமிட்டில் 30% மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதாவது உங்கள் கார்டு லிமிட் 1 லட்சமாக இருந்தால் அதில் 30,000 ரூபாய்க்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. சிபில் ஸ்கோரை கண்காணிச்சிக்கிட்டே இருங்க. ஏதாவது அதில் மிஸ்டேக் இருந்தால் உடனே சரி செய்யுங்க. 750க்கு மேலே கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் பேங்க்கில் உங்களுக்கு லெஸ் இன்ட்ரெஸ்ட்டில் லோன் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரே டைமில் பல லோனுக்கு அப்ளிகேஷன் போடாதீங்க. ஏன்னா இது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை அப்படியே டவுன் பண்ணி விட்டுடும். Tip number 5, be brave. நீங்கள் யார்கிட்ட கடன் கேட்க போகிறீங்களோ அவங்கக்கிட்ட தைரியமாக பேசி வட்டியை குறைக்க சொல்லி கேளுங்க. உங்கள் கிரெடிட் கார்டு வட்டி 18% இருந்தால் அதை 15%க்கு குறைக்க சொல்லி கேளுங்க. ஏன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் ஹிஸ்ட்ரி நல்லா இருந்தால் பேங்க்கில் அக்செப்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டை ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுங்கள். அதாவது ஒரு சில மாதத்துக்கு மட்டும் இஎம்ஐ அமௌண்ட்டை குறைக்கிறது, இல்லைனா 3 மாதத்துக்கு இஎம்ஐ கட்டாமலே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் பேங்க்கில் விசாரித்து செயல்படுங்க. RBI, Reserve Bank of India rules படி பேங்க் இதுக்கு சம்மதிச்சே ஆகணும். ஃபினான்ஷியல் கிரைசஸில் இருந்தால் மொத்த கடன் தொகையில் ஒரு பகுதி மட்டும் கட்டி ஒன் டைம் ஃபுல் செட்டில்மெண்ட் செய்யலாம். ஆனால் இது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணும். ஸோ திங்க் பண்ணி பண்ணுங்கள். நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி உங்கள் அட் ப்ரெசன்ட் ஃபினான்ஷியல் ஸ்டேஜ் என்னன்னு ஒரு லெட்டர் எழுதுங்க. அது உங்கள் ரெக்வஸ்ட்டுக்கு ஒரு பலமாக இருக்கும். Tip number 6, consumer to investor. நாம் கடனாளி ஆகிறதுக்கான முதல் சைக்காலஜி என்ன தெரியுமா? பணம் கைக்கு வந்த உடனே அதை எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அப்படின்ற கன்சியூமர் மைண்ட் செட் இருக்கிறது தான். அந்த புவர் மைண்ட் செட்டில் இருந்து ப்ரோ மைண்ட் செட்டுக்கு மாற்றுங்க. அது எப்படின்னா, பணம் கைக்கு வந்தால் அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது நீங்கள் வாங்க போகிற ஒவ்வொரு பொருளையும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்கணும். எக்ஸாம்பிளாக நீங்கள் ஒரு மைக்ரோவேவ் அவனை வாங்குறீங்க.
அது உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்கம்மை தருமா, இல்லை உங்கள் ஒர்க்கோட எபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். லோன்லேயே குட் லோன், பேட் லோனுன்னு ரெண்டாக பிரிக்கலாம். குட் லோனுன்னா ஹோம் லோன், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண இல்லை டெவலப் பண்ண வாங்குறது. உங்களுக்கு இது ஒரு அசட்டாக, அதாவது ஒரு சொத்தாக உருவாகி நிற்கும். ஆனால் லக்ஸுரிக்காக உங்கள் சொசைட்டி முன்னாடி பணக்காரனை போல் காட்டணும், அதுக்காக கார் வாங்குறது, ஹாலிடேஸில் ஃபாரின் ட்ரிப்பு பிளான் பண்ணி போகிறது அப்படின்னு பண்ணால் திரும்பவும் நீங்கள் அந்த எலிக்கூண்டில் தான் போய் மாட்டணும். அதில் எள்ளளவும் சந்தேகமே இல்லை. இப்போது புது ட்ரெண்டாக maternity photoshoot, first baby birthday அப்படின்னு 1 lakh 2 lakh வரைக்கும் கடன் வாங்குறாங்க. நெக்ஸ்ட்டு, உங்கள் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. உங்கள் பணத்தை mutual fund, share market, fixed deposit, FD இப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போது ஒரு கால்குலேஷன் போடலாமா? நீங்கள் மாதம் மாதம் 5000 ரூபாய் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தால் 10 வருஷத்தில் 12% ரிட்டர்ன் பேஸஸில் 10 lakhs வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி நீங்கள் செய்யும்போது தான் அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். Tip number 7, reduce expense, increase income. இப்போது நீங்கள் மேலே சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணி கடன்லேருந்து வெளியில் வந்தாலும் நீங்கள் இந்த 7வது டிப்பை ஃபாலோ பண்ணலைன்னா திரும்பவும் அந்த மரண வேதனையில் மாட்ட வேண்டியதாக இருக்கும். உங்கள் செலவை குறைச்சி இருப்பை அதிகமாக்கணும். இந்த இடத்துல தான் நம்ம லைஃபோட ஸ்க்ரீன் பிளேயே, அதாவது டேர்னிங் பாயிண்ட்டாகவே இருக்க போகுது. இதை எப்படி செய்யறதுன்னா, ஃபஸ்ட்டு பட்ஜெட் போடுங்க. அதில் உங்கள் மாத சம்பளம் எவ்வளோ, உங்கள் நீட்டுக்கான எக்ஸ்பென்ஸ் என்ன, அதாவது வாடகை, current bill, grocery, medicine, travel, உங்கள் வாண்ட்டுக்கான எக்ஸ்பென்ஸு, ஷாப்பிங், ஹோட்டலில் டின்னர் அப்படின்னு லிஸ்ட்டு போடுங்க. 50-30-20 ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். 50% உங்கள் தேவைக்கான செலவு பண்ணுங்கள். 30% உங்களுக்கு பிடிச்ச செலவுக்காக, 20% உங்கள் கடனை அடைக்க சேமிக்க வேண்டிய தொகை. அதாவது நீங்கள் 30,000 சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் 15,000 நீட்டுக்குன்னு, வாண்ட்டுக்காக 9,000 அண்ட் கடனை அடைக்க 6,000 இப்படின்னு பிரித்து கணக்கு போட்டு வாழ்க்கை நடத்தினா நம்மளால் கண்டிப்பாக எல்லா சூழ்நிலையிலையும் ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம கையை மீறி எதுவுமே நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லா மாதமுமே நம்ம அத்தியாவசிய செலவு 15,000 மட்டுமே ஆகும்னு சொல்ல முடியாது. அது அதிகமாகுதுன்னு தெரிஞ்சால் ஆடம்பர செலவான வாண்டில் இருக்க அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். எக்காரணம் கொண்டும் கடனை அடைக்க வேண்டிய அமௌண்ட்டில் இருந்து எடுக்க வேண்டாம். அண்ட் தேவையே இல்லாத செலவு எதுன்னு கண்டுபிடிங்க. Online subscription, Netflix, Amazon Prime மெம்பர்ஷிப்காக auto debit, unwanted shopping, நிறைய வெளியில் போயிட்டு சாப்பிட்றது, இதையெல்லாம் குறைச்சி உங்கள் கடனை அடைக்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது உங்களுக்கு ஒரு சேலஞ்சு, 30 டேஸ்க்கு தேவையில்லாத செலவை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பணம் சேமிக்க முடியுதுன்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நீங்களே. Tip number 8, create a deptfree life. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கணுன்னு இமேஜின் பண்ணி பார்த்துட்டே இருந்தால் மட்டும் போதாது, அதை உருவாக்குங்க. கடன் இல்லாமல் இருக்கணும்னா மேஜிக் பண்ணிட்டா போயிடாது, அது உங்கள் கையில் தான் இருக்குது. வரவுக்கு மேலே செலவு இருக்கக்கூடாது. உங்கள் ஆசைக்காக நீங்கள் ஏதாவது வாங்கணும்னு திங்க் பண்ணிங்கன்னா new mobile phone, watch, holiday travel, new car இதையெல்லாம் நீங்கள் சேமித்த காசில் வாங்குங்க. அந்த ரூட் உங்களை மேலும் கடனாளி ஆக்காது. அதனால் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை எங்கே பாதிக்கப்படும் தெரியுமா? ஆடம்பர செலவுக்காக கடன் வாங்கும்போது தான். இந்த மாதிரி திங்கிங்க்கெல்லாம் நோ சொல்லி பழகுங்க. உங்கள் கடனுக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. உங்கள் ஆசைகளுக்கு கொஞ்சம் வேலி போட்டாலே அந்த கடன் சுழலில் மாட்டாமல் தப்பிச்சிடலாம். அப்படியே மாட்டினாலும் அதில் இருந்து வெளியில் வர்றது ஒன்றும் முடியாத காரியம் இல்லை. அதுக்கு சில உறுதிமொழிகளை நீங்கள் எடுக்கணும். Number 1, a clear plan. Number 2, determination. Number 3, smart approach. இருந்தால் உங்கள் லைஃப்பில் இனிமேல் கடனே இருக்காது. இந்த 8 டிப்ஸையும் இன்றைக்கே உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நாளை என்ற நாள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி டுடே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்குது. ஒரு சிறிய செயல் உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். பாய்.